காற்றில் பறக்கும் ஒரு வஸ்திரமானது எவ்வாறு காற்றிற்கு ஏற்ப அதன் திசையை மாற்றுமோ அவ்வாறு வாழாதீர்கள். ஏனெனில் வஸ்திரமானது ஏதோ ஒரு முட்செடியில் சிக்கி பறக்க இயலாமல் கிழிந்துவிடும்.
எவனுக்கும் அடங்கி போகணும்னு அவசியம் இல்லை. எவனையும் அடக்கி ஆளணும்னு ஆணவமும் இல்லை. பல பேருக்கு நண்பனா இருக்கேன், சில பேருக்கு எதிரியா கூட இருக்கேன். ஆனால் ஒருவனுக்கும் துரோகியாக இல்லை. உன்னை அழைக்க நினைக்கும் நேரங்களில் எனக்குள் ஒரு தயக்கம். நான் உனக்கு முக்கியமாக இருந்திருந்தால் நீயே அழைத்திருப்பாய் என்று.
காற்றில் பறக்கும் ஒரு வஸ்திரமானது எவ்வாறு காற்றிற்கு ஏற்ப அதன் திசையை மாற்றுமோ அவ்வாறு வாழாதீர்கள். ஏனெனில் வஸ்திரமானது ஏதோ ஒரு முட்செடியில் சிக்கி பறக்க இயலாமல் கிழிந்துவிடும்.
இல்லாத போது தேடல் அதிகம், இருக்கின்ற போது அலட்சியம் அதிகம். சிலருக்கு
கோபம் வரும்போது வாயை மூடிக்கொள். குழப்பம் வரும்போது கண்களை மூடிக்கொள். தோல்வி வரும்போது காதுகளை மூடிக்கொள். வெற்றி வரும்போது மனதை மூடிக்கொள். உங்கள் கனவில் எந்த கடவுள் வந்தால் என்ன பலன் தெரியுமா? கடவுளை பற்றி அடிக்கடி கனவு காண்பது என்பது நீங்கள் மகிழ்ச்சியாகவும் வாழ்க்கையில் திருப்தியாகவும் இருப்பதை குறிக்கிறது. சிவபெருமானை கனவில் கண்டால் உங்களின் வாழ்க்கையில் மாற்றம் ஏற்படும். கனவில் சிவலிங்கத்தின் தோற்றத்தை கண்டால் உங்கள் வாழ்க்கையில் இருக்கும் அனைத்து பிரச்சனைகளும் முடிவுக்கு வரப்போகிறது என்று அர்த்தம். பெருமாளை கனவில் கண்டால் நிலையான செல்வம் கிடைக்கும். மகாலட்சுமியை கனவில் கண்டால் அதிக அளவில் செல்வம் குவிய போகிறது. கனவில் வந்தால் உங்களை சுற்றியுள்ள பிரச்சனைகள் யாவும் முடிவுக்கு வரும். கனவில் முருகப்பெருமான் வந்தால் நடப்பவை அனைத்தும் நன்மையில் முடியும். உங்கள் ஜாதகத்தில் ஏற்பட்டுள்ள தோஷங்கள் நீங்கும். காவல் தெய்வங்களை கனவில் கண்டால் சகல ஐஸ்வர்யங்களும் உங்களுக்கு கிடைக்கும். எதிர்பாராத அதிர்ஷ்டம் ஏற்படும். பொதுவாக பெண் தெய்வங்கள் கனவில் வந்தால் உங்கள் எதிரிகள் பலமிழந்து போவார்கள். வெற்றி உங்களுக்கே என்பதை குறிக்கும். வீட்டில் எந்த சிலை வைத்தால் என்ன பலன் தெரியுமா? குபேரன் சிலை பணவரவு அதிகரிக்கும். வடக்கு பார்த்து வைக்க வேண்டும். மீன் சிலை வாஸ்து தோஷங்கள் நீங்கும். காமதேனு சிலை வற்றாத செல்வம் கிடைக்கும். அன்னபூரணி சிலை உணவிற்கு எப்போதும் குறை இருக்காது. யானை சிலை செல்வ செழிப்பு உண்டாகும். கிளி சிலை லட்சுமி கடாட்சம் கிடைக்கும். பூரண கும்பம் ஐஸ்வர்யங்கள் கிடைக்கும். ஓடும் குதிரை சிலை மகிழ்ச்சி மற்றும் ஆற்றல் அதிகரிக்கும். தஞ்சாவூர் தலையாட்டி பொம்மை மன நிம்மதி கிடைக்கும்.
உன்னை அழைக்க நினைக்கும் நேரங்களில் எனக்குள் ஒரு தயக்கம். நான் உனக்கு முக்கியமாக இருந்திருந்தால் நீயே அழைத்திருப்பாய் என்று. முதலில் ஓரிரு முறை மட்டும்தான் கவலையில் கண்ணீர் வரும். பிறகு கவலை என்பது புன்னகை கலந்தே வெளியேறும்.
இந்த மூணு திருக்கோவில்கள்ல மட்டும் நேரடி அருள் கிடைக்கும் தெரியுமா? இந்த மூன்று கோவில்கள்ல மட்டும் தெய்வத்தின் அருள் நேரடியாக கண்ணுக்கே தெரியும். உங்களை பார்த்து கடவுள் பேசுற மாதிரி ஒரு அனுபவம்.
இதுல ஒரே கோவில்ல தெய்வத்தின் மூச்சு கூட உணர முடியும். முதலாவது திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர். அங்க சிவனே தீயின் வடிவமா இருக்கிறார். தீபம் ஏறும்போதே பலர் கண்கள்ல கண்ணீர் வரும். ரெண்டாவது சபரிமலை ஐயப்பன் கோவில். அங்க கடவுளை பாக்குறதா இல்ல உணர்றதா. இப்படி ஒரு ஆழமான அமைதி, வேதனை, ஆனந்தம் ஒரே இடத்துல கிடைக்கிறது சபரிமலை தான். மூணாவது திருப்பதி வெங்கடாசலபதி. சிலை கல்லு இல்ல, உயிர் இருக்கு. சிலர் சொல்றாங்க அதுல மூச்சு கூட இருக்குன்னு. அந்த தரிசனம் கடவுளோட நேரடி சந்திப்பு மாதிரி. நீங்க இந்த த்ரீல எது போயிருக்கீங்க? கமெண்ட்ல சொல்லுங்க. கோபம் வரும்போது வாயை மூடிக்கொள். குழப்பம் வரும்போது கண்களை மூடிக்கொள். தோல்வி வரும்போது காதுகளை மூடிக்கொள். வெற்றி வரும்போது மனதை மூடிக்கொள். நாம் இல்லாதவருக்கு செய்யும் தான தர்மங்கள் நமக்கு பல்வேறு நன்மைகளை தரும். எந்த தானம் செய்தால் என்ன பலன் கிடைக்கும் தெரியுமா? மஞ்சள் தானம் மங்களம் உண்டாகும். பூமி தானம் இகபர சுகங்கள். ஆடை தானம் சகல ரோக நிவர்த்தி. கோதானம் பித்ரு சாபம் நிவர்த்தி அடையும். திலதானம் எள் பாப விமோசனம் அடையலாம். வெல்லம் தானம் குலம் அபிவிருத்தி அடையும். நெய் தானம் வீடு பேறு அடையலாம். தேன் தானம் இனிய குரல் கிடைக்கும். சொர்ண தானம் கோடி புண்ணியம் உண்டாகும். வெள்ளி தானம் பித்ருகள் ஆசி கிடைக்கும். தண்ணீர் தானம் மனசாந்தி ஏற்படும். கம்பளி தானம் துர்ச்சொப்பனம் துர்ச்சகுண பயம் நிவர்த்தி அடையும். பால் தானம் சௌபாக்கியம். சந்தனக்கட்டை தானம் புகழ் கிடைக்கும். அன்ன தானம் சகல பாக்கியங்களும் உண்டாகும். தானத்தில் சிறந்தது அன்னதானம். அன்னம் ஈட்ட வீடு சின்னம் கெட்டு போகாது. பொன் பொருள் எவ்வளவு கொடுத்தாலும் மனம் திருப்தி கொள்வதில்லை. ஆனால் ஒருவன் வேண்டுமென்று கேட்ட வாயால் போதும் என சொல்லி மனநிறைவோடு எழுவது சாப்பிடும் போது மட்டுமே. தானம் செய்த குறுகிய நேரத்திலேயே பலனை பெறுவது அன்னதானம்.
வேஷம் இல்லாத அன்புக்குத்தான் வலியும் வேதனையும் சற்று அதிகமாகவே கிடைக்கும்.